Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். ராமர் கோயில் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறில் பாபர் என்பவர் வந்து இந்தியா மீது படையெடுக்கிறார். இப்ராஹிம் லோடிக்கும் பாபருக்கும் பானிபட் என்ற இடத்துல, இது எல்லா மாணவர்களும் நாமெல்லாம் வந்து பள்ளிக்கூடத்தில் படிச்சிருப்போம். முதலாம் பானிப்பட்டு, இரண்டாம் பானிப்பட்டு. அது முடிச்சுட்டு அவர் வந்து Ayodhya பக்கம் அவரோட தளபதி மீர் பாக்கி அப்படிங்கிறவர் போகிறாரு. போயிட்டு இவரோட ஆணை பேரில் அந்த ராமர் பிறந்த இருந்த பிறந்த இடத்துல இருந்த கோவிலை வந்து இடித்து தரமட்டமாக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கு சண்டைகள்லாம் பலது நடந்திருக்கு. சரயு நதிக்கரையில் இருக்குது. அங்கே தொடர்ந்து அதுக்கப்புறம் பாபர் போனதுக்கப்புறம் பாபர் வந்து உஸ்பெகிஸ்தான்கிற நாட்டிலேருந்து வந்தவர். அவர் இந்தியாவில் வந்து பல இடத்துல வந்து சண்டை போட்டு இது போல் பல கோயில்களை அழித்து பின்னர் வந்து திரும்பி போகும்போது அவர் மூலமாக தான் இங்கே முகலாய பேரரசுங்கிறது பின்னாடி உருவாகிறது. ஆனால் அவர் போய் ஆப்கானிஸ்தானில் தான் அவர் வந்து இறக்கிறார். அவருடைய டோம், அவர் இந்த சமாதி அங்கே தான் இருக்குது. இந்த ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறுக்கு அப்புறம் இந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டதுக்கப்புறம், அதாவது ராமர் கோயில் இடிக்கப்பட்டு பாபர் மசூதி அங்கே இடத்துல கட்டுறாங்க. அவங்க கட்டினதுக்கப்புறம் கிட்டத்தட்ட எழுபத்தாறு முறை பல பேர் ராம பக்தர்கள், பல சன்னியாசிகள் இவங்கெல்லாம் சேர்ந்து இதை போராடி வந்து இதை மீட்கணும் அப்படிங்கிறதுக்கான வேலையை பண்ணுறாங்க. இந்த ராமர் கோயில், இன்றைக்கி இருக்கிற ராமர் கோயில், அப்போ இருந்த ராமர் கோயிலும், இது வந்து வடநாட்டில் வந்து ஒரு பிரிவு இருக்குது. வைணவத்தில் ராமானந்த பிரிவு, ராமானந்தர்னு ஒரு பெரிய சன்னியாசி இருந்தார். அவர் வந்து நம்மூர் ஸ்ரீபெரும்புதூரில் பிறந்தார்ல ராமானுஜாச்சாரியார் சொல்லிட்டு, அந்த ராமானுஜாச்சாரியாரோட சி சிஷ்யர் அவர். அப்புறம் தமிழகத்தில் தான் வந்து இந்த நாயன்மார்கள், ஆழ்வார்கள் இவங்கெல்லாம் ஆயிரம் வருஷமாக இருந்து இந்த பக்தி ஒரு மூமெண்ட்டை இங்கே கிரியேட் பண்ணாங்க. இதை வந்து பதினஞ்சாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி அந்த சமயத்தில் இதை இங்கேருந்து கொண்டு போகிறார் ராமானந்தர் தான் கொண்டு போயிட்டு அங்கே அந்த ராமானந்தாச்சாரியா அவங்களே ரெண்டு பிரிவு உருவாருது. அதாவது வந்து அவங்க சிஷ்யர்களில் ரெண்டு விதமான சிஷ்யர்கள். ஒன்று நாகா சாதுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று தியாகீஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பிரிவுகள் சேர்ந்து இந்த கோயிலை கட்டி அவங்க வழிபட்டு வராங்க. பின்னாடி வந்து என்ன சொன்னால், இந்த கோயில் இடிக்கப்பட்ட பிறகு பலவிதமான இந்த வைணவ சம்பிரதாயத்தை சேர்ந்தவங்கள்லாம் வந்து அந்த Ayodhya க்கு போயிட்டு அந்த கோவிலை மறுபடியும் மீண்டும் பெறுவதற்காக பல போராட்டங்கள் எழுபத்தாறு முறை நடந்திருக்குது. அதில் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெ எட்டு, அது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தேழில் வந்து இந்தியாவின் முதல் சுதந்திர யுத்தம்னு சொல்லுவாங்க. சில பேர் அதை சிப்பாய் மியூட்டினி, அதாவது வந்து சிப்பாய்களுடைய போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளைக்காரன் அதுக்கு பேர் கொடுத்தான். ஆனால் அதை வந்து முதல் சுதந்திர யுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளைக்காரர்களுக்கு எதிர்த்து அதில் வந்து ஒரு முஸ்லீம் பகதூர் ஷா ஜஃபர் அவரே வந்து மீண்டும் வந்து இந்தியாவுக்கு ஆட்சியாளராக கொண்டு வரணும்னு சொல்லி இது பண்ணி அந்த போராட்டம் நடக்கிறது. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் நிஹாங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீக்கியர்கள் தெரியும், தாடி வச்சுட்டு சீக்கிய மதம், அந்த சீக்கியர்கள் வந்து நிஹங்னு ஒரு பிரிவு அவங்களில் அவங்க வந்து இந்த இடத்துல அந்த மசூதிக்குள்ளே போயிட்டு ராமரோட சிலையை வச்சு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதுவும் பெரிய போராட்டங்கள் நடந்தது. ஆனால் அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு சுதந்திரம் பெற்றதுக்கு பிறகு அங்கே திடீர்னு ஒரு நாளைக்கு ஒரு பக்தருக்கு ஒரு கனவுல தோன்றி ஒரு குழந்தை வடிவத்திலான ராமர், அந்த ராமர் சிலை வந்து அங்கே அதை திறக்கிறது அங்கே கொண்டே வச்சு பண்ணிடுறாங்க. அப்போ அங்கே கலெக்டராக இருந்த கேரளத்தைச் சேர்ந்த கே கே நாயர் என்பவர் அதை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ உத்தரவு போட்டுறார். அதுக்கு நெஹ்ருவெல்லாம் பல எதிர்ப்பெல்லாம் தெரிவிக்கிறார். ஆனால் வந்து அது தொடர்ந்து அங்கே இருந்தது. ஆனால் வந்து அதுக்கப்புறம் அதை வந்து லாக் பண்ணிடுறாங்க. தொடர்ந்து அங்கே பூஜைகள் நடந்து வந்தது, பஜன்ஸ் நடந்து வந்தது நிரந்தரமாக. அதாவது வந்து ஒரு விடுபடாத பணையா விளக்கெல்லாம் சொல்கிற மாதிரி விடுபடாத வகையில் பூஜைகள் அங்கே வந்து நடந்துட்டு வந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஒரு கோர்ட்டு கேஸ் மூலமாக என்னாச்சுன்னு சொன்னால், ஒரு கீழ் கோர்ட்டில் ஒரு உத்தரவு வந்துடுது. இந்த ராமர் வந்து தரிசித்து பூஜை பண்ணுறதுக்கு அவங்களுக்கு இந்த கோவிலை வந்து திறந்து விடணும்னு சொல்லிட்டு. இந்த மசூதின்னு சொல்கிற இடம் வந்து முஸ்லீம்களாக கைவிடப்பட்ட ஒன்று. எட்நூற்றம்பத்தெட்டு அந்த சமயத்துலேருந்து அவங்க அதை இது பண்ணுறதில்ல. ஆனால் வந்து இடதுசாரி சிந்தனையாளர்களும் இடதுசாரி வரலாற்றாசிரியர்களும் இதை மறுதளித்து இது ஒரு மசூதி மசூதின்னு பிரச்சாரம் பண்ணி ஒரு பெரிய அளவில் முஸ்லீம்களுக்கும் ஹிந்துக்களுக்கும் நடுவில் ஒரு பெரிய கசப்பை ஏற்படுத்துறதுக்கான முயற்சி பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து இந்த விஸ்வ இந்து பரிஷத் மூலமாக இது நடந்தது. நடந்து கடைசியில் வந்து அந்த சர்ச்சைக்குரிய கட்டடம் வந்து இடிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில். அதன் பிறகு இது கோர்ட்டு கேஸுக்கெல்லாம் போச்சு. கோர்ட்டு கேஸில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இதற்கான தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட் மூலமாக வந்தது. அதில் என்ன சொன்னால், இந்த ராம் லல்லா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை ராமர் வந்து அவரே கேஸ் போட்டு கேஸ், ஏன்னா நம்ம ஊரில் என்ன சொன்னால் சாமின்னு சொன்னால் அவருக்கு உயிர் இருக்கும். அவர் காலையில் துயில் எழறதுலேருந்து இரவு வந்து அவர் வந்து படுக்கைக்கு போகிற வரைக்கும் எல்லா விதமான இங்கே அந்த பழக்கங்களும் இருக்கும். அதுக்கு வாத்தியங்கள் வாசித்து எல்லாம் பண்ணி நம்ம ஊரில் என்ன சாமி நம்மளோட இருக்கார் நம்ம கோயிலுங்கிறது தான் நம்ம பழக்கம். அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு மூலமாக அந்த இடம் ஹிந்துக்களுக்கு வழங்கப்பட்டு அங்கு ராமர் கோயில் கட்ட வேண்டும், அதற்கான ஒரு ட்ரஸ்ட் அமைச்சு கட்டணும்னு சொல்லிட்டு அது நடந்ததோட ஒரு தொடர்ச்சியாக தான் இன்றைக்கி ராமர் கோயில் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்தோன்னே இந்த இதுக்காக போராட்டங்கள்லாம் நடந்தது. அரசியலில் இருக்கிறவங்க, ரா அத்வானி போன்றவர்கள்லாம் வந்து இதுக்கு ரத யாத்திரை நடத்தினாங்க. தொண்ணூற்றி ரெண்டில் அந்த கட்டடம் இடிக்கப்பட்டது. அது நாட்டில் பெரிய ஒரு இதை ஏற்படுத்துது. இது சமூக நல்லிணக்கம் போயிடும் அப்படிங்கிறதும் ஒரு குறிய இதாக இருந்தது, ஒரு பொருட்டாக இருந்தது இது. ஆனால் அதை மீட்டு எப்படி வந்து இதை ரெண்டு குழுக்குள்ளே சமரசம் செய்யறதுக்கான பல ஏற்பாடுகள் இருந்தது. அந்த சமயத்தில் காங்கிரஸ் நரசிம்மராவ் தான் வந்து மத்தியில் அமைச்சராக இருந்தார், பிரதம அமைச்சராக இருந்தார். அது இந்த க சர்ச்சைக்குரிய கட்டிடம் இடிக்கப்பட்ட பிறகு வந்து என்ன சொன்னால் அங்கே பேச்சுவார்த்தைகள் நடந்தது. சந்திரசேகர் அதுக்கப்புறம் வந்தார் தொண்ணூறில், அவருக்கு சமயத்தில் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நரசிம்மராவ் வந்து இந்த கட்டடம் இடிக்கப்பட்டதுக்கப்புறம் பேச்சுக்கள் நடத்தினார். அவர் அப்புறம் ஒரு கமிட்டி ஒன்று போட்டு இதை வந்து ரெண்டும் தனியாக இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ராமாலயா ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லலாம் கூட ஒரு க்ரியேட் பண்ணார். ஆனால் அவர் வந்து ஹிந்துக்களுக்கு நடுவில் ஒரு பிரிவினை ஏற்படுத்தணுங்கிற மாதிரி ஒரு அரசியல் ரீதியாக அவர் வந்து அந்த முயற்சிகள்லாம் பண்ணார். பட் தொடர்ந்து அது இழுபறியாகவே இருந்ததுன்னு வச்சுங்க. ஆனால் கோர்ட்டில் கேஸ் இருந்தது. இதை லேட்டராக இந்த இடத்துக்கு கேஸ் போட்ட அன்சாரின்னு ஒருத்தர், அவர் வந்து இன்றைக்கி வந்து ராமருக்காக அந்த கோவில் இதுக்கு போகிறதுக்கு அதுக்கான சில தன்னுடைய காணிக்கையாக சில விஷயங்கள்லாம் கொடுத்து அவர் போகிறார். அன்றைக்கி பிரதமர் மோடி அங்கே போயிருந்த போது கூட அவர் பூ தூவி அவரை வரவேற்று எல்லாம் பண்ணார். இதை வந்து நம்ம ஒரு கடந்த விஷயமாக வச்சுட்டு நாம் எல்லோரும் ராமரை அந்த ஒரு இது வந்து அங்கே எல்லா இடத்துலையுமே ரா அயோத்தி மொத்தமுமே வந்து ஒரு மாதிரி ராமரை வந்து ஒரு பூஜித்து அந்த இடத்த வந்து மறுபடியும் கொடுத்து அதை வளர்க்குறதுக்கு இப்போ ஒரு அந்த ராமர் கோயில் பக்கத்தில் ஒரு ஒரு பெரிய இடம், பத்து இருபது ஏக்கர் இருக்கும். அங்கே தான் பெரிய விஷயங்கள். அது ஒரு முஸ்லீமோட இடம். அவர் என்ன சொல்கிறார் சொன்னால், நான் வந்து கடவுளோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கேங்கிறது எனக்கு பெருமையாக இருக்குது. என்னோடய இடத்துல பல விஷயங்கள் கட்டடங்கள்லாம் கட்டி அங்கே தங்கிறதுக்கு டென்ட்டு, அங்கே சாப்பாடு போடுறதுக்கு அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அதில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முஸ்லீம் அங்கே இருக்கிறவர். அதே போல் எல்லா இடத்துலையும் ராம் இப்போ வடநாட்டில் போனோம்னு சொன்னால் நாம் இங்கே எப்படி காலைல யாரோ ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தோம் சொன்னால் வணக்கம் சொல்கிற மாதிரி அங்கே வந்து எல்லோரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாங்கன்னா ராம் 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 தான் சொல்லுவாங்க. அவங்க வடநாட்டில் வந்து ராமர் என்பது அங்கே பிரிக்க முடியாத, அவர் வாழ்க்கையிலேருந்து பிரிக்க முடியாததாக இருக்கக்கூடியது. அண்ட் ராமர் என்ன சொன்னால் ஒரு உதாரண புருஷராக இந்தியா முழுக்க என்ன சொன்னால் எதுக்கெடுத்தாலும் ராமரை வந்து இது பண்ணுவாங்க. நம்ம கூட வால்மீகி ராமாயணம் இயற்றிய பிறகு அதுக்கு அடுத்ததாக ஏதாவது ஒரு மொழியில் ராமாயணம் வந்ததுன்னா அது கம்பராமாயணம் தான், தமிழ் மொழியில் தான் வந்தது. இங்கேயும் வந்து கம்பன் கழகங்கள் ராமரை வந்து போற்றி பண்ணுவதெல்லாம் இந்த தமிழ்நாட்டிலையும் வந்து தொடர்ந்து இருந்துட்டு இருக்கக்கூடியது. இந்த ஒரு ஒரு நல்ல ஒரு சூழல் இது. நாம் அப்போ இந்த கோர்ட்டு வெர்டிக்ட் வந்தோன்னே மோடிக்கிட்ட பல பேர் சொன்னாங்க இதுக்கு வெற்றி விழாவாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு. ஆனால் அப்போ மோடி இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டார். இது வந்து யாருக்கும் வெற்றி கிடையாது, வெற்றின்னா எல்லோருக்கும் வெற்றி. இது ஒருத்தருக்கு வெற்றி ஒருத்தருக்கு தோல்விங்கிற மாதிரி எண்ணத்தை உருவாக்கக்கூடாது, நாம் எல்லாரும் சேர்ந்து தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் நிறைய இப்போ பாம்பேலேருந்து ஒரு இளைய பெண் ஒருத்தர் வந்து கல்லூரி மாணவி, அந்த அம்மா நடந்தே அந்த குழந்தை போகிறது, அந்த ராமர் கோவில் பூஜையில் நான் வந்து அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஊருக்கு போயிட்டு இருந்தாங்க. அது சோஷியல் மீடியாலாம் ரொம்ப வைரலாக போச்சு. அது இந்த நிகழ்ச்சி வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்க இருக்கிறது. சுப்ரீம் கோர்ட் ஆணையில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, புதுசாக ஒரு ட்ரஸ்ட்டு ஃப்ளோட் பண்ணி அரசாங்கமே இதை முன்னிருந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதே போல தான் சோமநாதபுரம் சிவன் கோயில் பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்று, அந்த கோயில் இடிக்கப்பட்ட பொழுது அதையும் திருப்பி கட்டணும் அப்படின்னு சொல்லி, அது கஜினி முகமது பதினேழு முறை படையெடுத்தார் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதை திருப்பி கட்டுறது அப்போ நம்ம இந்தியாவுடைய முதல் ஜனாதிபதியாக இருந்த, இந்தியாவுடைய அரசியல் அமைப்பு சபையின் தலைவராக இருந்த பாபு ராஜேந்திர பிரசாத் அவர் முன்னின்று அதை நடத்தி வச்சார், அந்த பிராண பிரதிஷ்டையை நடத்தி வச்சார். அப்போ கே எம் முன்ஷின்னு அங்கே மத்திய அமைச்சரவையில் இருந்தார், அவர் தான் அந்த கட்டடத்துக்கெல்லாம் நிர்மாணத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணார். அதே போல் தான் இன்றைக்கி ராமர் ஜென்மபூமி அதை ஒரு சிறப்பான ஒரு இந்திய நாட்டின் ஒரு ஒரு விழாவாக ராமர் காட்டுக்கு சென்று இலங்கைக்கு சென்று ராவணனை வீழ்த்தி திரும்பி வந்து தான் தீபாவளியாக நா வட வட இந்தியாவில் கொண்டாடுறாங்க. அதுபோல் ஒரு நாளாக இன்றைக்கு இந்தியா முழுவதும் இது கொண்டாடப்பட்டு இருக்கிறது.